aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஸ்ரீவித்யா வந்து ஷூட்டுக்கு வரும்போது என்கிட்ட ஃபஸ்ட்டு வரும்போதே கேட்டாங்க, இந்த கேள்வி வந்து கேட்டாங்க, மேம் இன்றைக்கி வந்து நம்ம ஷூட்டில் டாபிக் வந்து ஒரு டாபிக் குங்குமத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆக்சுவலாக ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சன் டிவியில் ஒரு ஷூட்டுக்கு இதை பற்றி நான் பேசியிருந்தேன். குங்குமம் வந்து பெண்கள் ஏன் குங்குமம் இட்டுக்கணும், இல்லை இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன. ஜென்ரலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ யாருமே குங்குமம் இட்டுக்கிறது இல்லை, எல்லாம் ஸ்டிக்கர் போட்டு தான் வந்து இட்டுக்கிறாங்க. அண்ட் அந்த காலத்தில் வந்து இப்போ சினிமாவில் எல்லாம் கூட நீங்கள் பார்க்கலாம், ஒரு ஹஸ்பண்ட் செத்து போயிட்டாலே அந்த ஒய்ஃபை வந்து உட்காத்தி வச்சு குங்குமத்தெல்லாம் அழித்து, ஸோ இந்த மாதிரி முறைகள் எல்லாம் முன்னாடி நடந்திருக்கு போல். பட் எல்லா கஷ்டங்களுமே வந்து ஜென்ரலி இந்த பெண்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க. சடங்குகள் எல்லாம் நான் வந்து பார்க்குறம்போது பெண்களுக்கு தான் சடங்குகள் இருக்கே தவிர யாராவது இறந்துட்டா ஆண்களுக்கு இப்போ ஒரு பொண்டாட்டி செத்து போயிட்டால் ஆண்களுக்கு எந்த சடங்கும் கிடையாது. அவங்க வந்து மறுநாளே இன்னொரு கல்யாணம் பண்ணால் கூட யாரும் ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அந்த லேடிஸுக்கு மட்டும் ஒரு ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கன்னா அது என்னமோ 10 நாளும் அதுக்கு பூவை வச்சு, எங்கள் வீட்டில் என் சர்வெண்ட் பாவம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து தூக்கு போட்டு செத்து போயிட்டார். அண்ட் அந்த அம்மாவோட வாழவும் இல்லை, கிட்டத்தட்ட அவன் விட்டுட்டு போயே 30 வருஷம் ஆச்சான். அவன் செத்து போனதுக்கே இந்த அம்மாவை வந்து அவங்க வீட்டில் இதுக்கு தலையை வாரி பூவை வச்சு 10 நாள் இதுக்கு சிங்காரம் பண்ணி, ரிச்சுவல்ஸ் எல்லாம் தேவை தான், நான் இல்லைன்னுலாம் நான் சொல்லலை. பட் சர்டன் ரிச்சுவல்ஸ் லேடிஸை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரியோ இல்லை அவங்களுடைய உணர்வுகளை வந்து ஊன் பண்ணுற மாதிரியோ இருக்குன்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அண்டு ஜென்ரலி நம்ம வந்து இன்னொருத்தவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்குறோம் அப்படின்னாலே நமக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அதுவும் நமக்கு வேண்டப்பட்டவங்கள ஒருத்தவங்களை அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்பொழுது குங்குமம்ங்கிறது பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் குழந்தை பிறந்து அதுக்கு வந்து புண்ணியோஜனம் பண்ணும்போது 11வது நாள் அதுக்கு நெத்தியில் வந்து குங்குமம் இடுறாங்க. ஸோ அது வந்து அலர்ஜி ஆகிடும்னு சொல்லிட்டு சும்மா ஒரு பொட்டு வைக்கிறோம். அப்புறம் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையா திருஷ்டியாக இருந்துச்சுன்னா கருப்பு கலர் பொட்டு, அது நெத்தியில் ஒரு 1 ரூபா காயின், கன்னத்தில் ஒரு 1 ரூபா காயின், அப்புறம் உள்ளங்காலில் ஒரு 1 ரூபா காயின்னு திருஷ்டிக்காக வச்சிடுறோம். அப்புறம் வளரும் பொழுது அழகாக அதுக்கு பொட்டு வைக்கிறோம், பூ வைக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். கணவர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னால் கணவர் வந்து கல்யாணத்தில் போடுற 2 விஷயங்கள், ஒன்று மெட்டி, ஒன்று தாலி. அப்போ அதை மட்டும் அதை ரெண்டை மட்டும் எடுத்துட்டாலே போதும். பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, கண்ணாடி வளையல் போடக்கூடாது, இப்படியெல்லாம் நம்ம சமுதாயத்தில் ரூல்ஸை வந்து போட்டாங்க. பட் இந்த குங்குமம் வந்து ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து சங்க காலம் எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கும்பொழுது வீட்டில் அப்போல்லாம் வீட்டில் தயார் பண்ணி தானே குங்குமம்லாம் வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான குங்குமம் வந்து பெண்கள் எத்தனையோ காலத்திற்கு முன்னிலேருந்தே, நம்ம யுகங்கள்னு கூட சொல்லலாம், வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ ஏன் பெண்களுக்கு மட்டும் தினமும் நெற்றியில் குங்குமம் வைக்க வேண்டும், ஆண்களுக்கு வந்து அந்த மாதிரியான இது எதுவும் கிடையாது? பட் அவங்க ஒரு விபூதி வைக்கிறாங்க, ஒரு சந்தனம் வைக்கிறாங்க, இந்த மாதிரியான இது. அண்ட் இரண்டு புருவங்களுக்கு நடுவில் இன்றைக்கி காலத்து பொன் குழந்தைங்க, அதுவும் காலேஜ் படிக்கிறதுங்க, கல்யாணத்தில் ரிசப்ஷன்லேயே பாருங்களேன், நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு போனீங்கன்னா கல்யாண பொண்ணு தலையை விரித்து போட்டுட்டு பொட்டும் இல்லாமல் நம்ம எதெல்லாம் அமங்கலம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், ஒரு வீட்டுக்கார் செத்து போயிட்டாருன்னா இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அது நம்ம சொல்கிறோம், மனசு கஷ்டமாக இருக்குது, இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு. ஒரு மங்களகரமாக புருஷன் கூட நிற்கும் போதே இன்றைக்கி அப்படி தான் நிற்கிதுங்க எல்லாம். பொட்டு கிடையாது, தலையை விரித்து போட்டிருக்கோம், தலையில் பூ கிடையாது. ஸோ காலம் வந்து எப்படி மாறிடுச்சு. அண்ட் இன்றைக்கி யங் ஏஜில் டைவர்ஸ், யங் ஏஜில் விடோஸ் எத்தனை பேர் ஆயிட்டாங்க. அது இந்த கொரோனாவில் விதவைகளினோட இது வந்து அதிகமாக இருக்குது. குருட்சேத்திர போர் நடக்கும்போது அதுக்கு முன்னாடி வந்து சொன்னாங்களாம் பலனில் கிரகங்களினுடைய அமைப்பு. ஏன்னா மகாபாரத போர் நடக்கிறதுக்கு முன்னாடி செயற்கையாக வந்து கிரகணம் வரவழைச்சார் கிருஷ்ண பரமாத்மா. ஸோ அந்த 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 வருடத்தில் வரக்கூடிய கிரகணங்களில் கிரகணமே இல்லாமல் ஒரு கிரகணத்தை வரவழைத்தார்கள். அப்போது அந்த பலனில் வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி ஆண்களினுடைய இறப்பு அதிகமாக இருந்து விதவைகளினுடைய இது வந்து அதிகமாயிடும்னு சொல்லி குருட்சேத்திர போரில் அதே மாதிரி தான் நடந்தது. நமக்கு கொரோனா டைம்லேயுமே நிறைய இளம் விதவைகள் அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதெல்லாம் நான் எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளை மங்களகரமாக வச்சுக்கிறோமோ வாழ்க்கை அந்த அளவுக்கு மங்களகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். நான் சப்ஜெக்ட்லேருந்து டைவர்ட் ஆகி போயிட்டேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ இந்த குங்குமம் நம்ம இட்டுக்கிறதுக்கான காரணம் என்ன? அந்த காலத்தில் ஒரு கோந்து மாதிரி வச்சு அது மேலே குங்குமம் வைப்பாங்க. ஏன்னா ஒரிஜினல் குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா கையில் ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் ஒரிஜினலான ஒரு குங்குமம் கோவிலில் கொடுத்தாலும் சரி, இல்லை நம்ம கடைகள்லேருந்து வாங்குகிறோம் அப்படிங்கும்போது அந்த குங்குமம் இப்படி கையில் எடுத்தாலே ஒட்டாது. அண்ட் குங்குமம் எப்படி ஒரு சுமங்கலி பெண்கள் இட்டுக்கணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த விரல் இருக்குது பார்த்திங்களா, மோதிர விரல். இந்த மோதிர விரலாலையும் இந்த கட்டை விரல், இந்த ரெண்டு காலையும் தான் நம்ம குங்குமம், யாராவது குங்குமம் கொடுத்தாங்கன்னா இப்படி எடுத்து தான் இப்படி நம்ம இட்டுக்கிறோம். இப்படி எடுப்பாங்க, இப்படி எடுப்பாங்க, அவங்களுக்கு தெரியல எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ சுமங்கலி பெண்கள் மோதிர விரலும் கட்டை விரலாலையும் தான் இப்படி எடுக்கணும். அப்போ இது வந்து ஒரு முத்ரா.
ஒவ்வொரு முத்ராக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்ஸுக்கும் அர்த்தம் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து ஒரு முத்ரா. அண்ட் ஏன் வந்து லேடிஸ் இங்கே இட்டுக்கிறாங்க? ரெண்டு புருவத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து அடுத்தவங்க வந்து நம்மளை பார்க்கும் பொழுது அவங்க நம்மளை வசியம் பண்ணக்கூடிய சக்தி இந்த இடத்துல தான் இருக்குது. So if you are a weak minded person, நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங் திங்கிங் இல்லை, நீங்கள் வந்து ஒரு நல்ல தைரியமான ஆள் இல்லை அப்படின்னா உங்கள் கண் பார்வையால் மெஸ்மெரிசம் பண்ணி உங்களை அவங்க வசப்படுத்திக்க முடியும். அப்போது பெண்கள் வந்து அந்த காலத்தில் வந்து நல்லா அழகாக இருக்கிறவங்க, இல்லை வெளியில் போகும்போது யாராவது மற்ற ஆண்கள் வந்து தவறாக அவங்கள பயன்படுத்துறதுக்கு ஒரு பாதுகாப்புக்காக பெண்களுக்கு இந்த குங்குமம் இட்டு கொள்ளக்கூடிய வகையை நம்ம முன்னோர்கள் வந்து வகுத்து வச்சாங்க. அதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ சிகப்பு நிறம் அப்படிங்கிறது வந்து காளிக்கு உண்டான ஒன்று. ஸோ அந்த சிகப்பு நிறம் அந்த கலரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு மரூன். இந்த மரூன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கைக்குள்ளது. அதுக்கப்புறம் வைலட் கலரில் குங்குமம் இருக்கும், அது மகாலட்சுமிக்கு உள்ளது. அப்புறம் பச்சை நிறத்தில் குங்குமம் இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குபேரன் கோயிலெல்லாம் அதான் கொடுப்பாங்க, பச்சை நிறத்தில் வந்து ஒரு குங்குமம். ஸோ அந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது சங்கநிதி பதுமநிதிக்காக இருக்கக்கூடியது. இதுதான் குங்குமத்தில் இருக்கக்கூடிய நிறங்கள். அப்போ இந்த குங்குமத்தினுடைய நிறங்கள் எல்லாம் கோவிலுக்கு கொடுக்கறது வந்து சிகப்பு நிறம் கொண்டு போய் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ கோவிலில் வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணணும், குங்குமத்தால் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறோம். அப்போ இந்த குங்குமத்தில் ஒரு காளி உக்ரமாக இருக்கும் இல்லையா, அந்த உக்ரமாக இருக்கக்கூடிய காளி வந்து அவள் கையில் ஒரு கிண்ணம் வச்சுருப்பா, அது ஃபுல்லாக ரத்தம், அதுக்கு தான் அந்த கிண்ணம். அப்போது அந்த காளிக்கு வந்து அந்த ரத்த நிறத்தில் நம்ம குங்குமம் கொடுத்து அர்ச்சனை பண்ணுறோம் அப்படின்னா நாம் என்ன பிரார்த்திச்சுன்னு கொடுக்குறோமோ அது நிறைவேறும். துர்கா கோவிலில் போய் நீங்கள் ராகு காலத்தில் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மாதிரி அந்த மெரூன் கலர், தாழம்பு குங்குமம்லாம் ஒரு கலர் வரும் பாருங்கள், அந்த கலர். ஸோ அந்த நிறத்தில் இருக்கக்கூடியது வந்து அந்த துர்கைக்கு வந்து ரொம்ப விசேஷம். அதே மாதிரி மகாலட்சுமிக்கு பண்ணும்பொழுது அந்த வைலட் கலர் ஒரு மாதிரியான ஒரு அந்த கத்திரிப்பூ கலரில் இருக்கும், ரொம்ப அழகான நிறம் அது. அதில் தான் நிறைய முகூர்த்த சாரியெல்லாம் அந்த காலத்தில் இருக்கும், பழைய காலத்தில். இப்போ என்னென்னா காலங்கள் மாறும் பொழுது அது எல்லாமே குறைஞ்சிச்சு. இன்றைக்கும் நீங்கள் வந்து அந்த வைலட் நிறம் வந்து எங்கே பார்க்கலாம் அந்த குங்குமம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சானூர் போனீங்கன்னா பத்மாவதி தாயார் கோயில் வாசலில் ஒருத்தர் குங்குமம் விற்பார். அவர் எல்லாம் வச்சுருப்பார், மஞ்சள் வச்சுருப்பார், சிகப்பு கலர் குங்குமம் வச்சுருப்பார், ரெட்டு கலர் குங்குமம் வச்சுருப்பார், வைலட் கலர் குங்குமமும் வச்சுருப்பார். ஸோ இந்த நிறங்கள் எல்லாம் அந்தந்த தேவதைகளுக்காக இருக்குது. ஸோ எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு மகாலட்சுமி பூஜை பண்ணணும்னா, அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நான் ஸ்கூல் படிக்கிற டைம்லலாம் கலர் கலராக அந்த ஸ்டிக்கர் போட்டு வரும், ரவுண்டில் வரும், அந்த ஒரு மாதிரி பளபளன்னு இருக்கும். இப்போல்லாம் அந்த மாதிரியான பொட்டுகள்லாம் வரதில்லை. நான் ஸ்கூல் படிக்கிற டைம்லேயுமே இந்த வைலட் கலர் குங்குமம் பார்த்துருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ திருமணமான பெண்கள் வந்து இந்த வைலட் நிற பொட்டு வச்சு குங்குமம் வந்து நெத்தியில் வைக்கிறது இந்த வைலட் நிறத்தில் வச்சு, உச்சி வகுட்டில் வைக்கிறது அந்த சிகப்பு நிறத்தில் வைப்பாங்க. ஸோ இந்த கலர்ஸ் எல்லாம் ஏன் நம்ம நெத்தியில் வைக்கிறோன்னா, நம்ம அடுத்தவங்கள்ட்ட ஒரு மெஸ்மரைசமோ ஒரு ஹிப்னாட்டிசம்லையோ நம்ம மாட்டிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிறங்களை நம்ம பயன்படுத்தினோம். இன்றைக்கி காலத்தில் பொட்டே வைக்கிறதில்ல. ஸோ இன்றைக்கி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதற்கேற்ற பிரச்சனைகளும் நிறையா இருக்குது. ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு, தலையை விரித்து போட்டுட்டு பொட்டு வைக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஃபேஷன். ஸோ நம்மளுடைய கல்ச்சரில் நமக்கு பொட்டு வைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒன்று இல்லையா? அதான் நான் இப்போ இந்த எபிசோடு ஆரம்பிக்கும் போதே நான் சொன்னேன், கல்யாணமாகி கணவன் இறந்த பிறகு செய்ய வேண்டிய சடங்குகள் முறையே கொஞ்சம் டிக்னிஃபைடாக டீசெண்டாக வந்து ஸ்டேஜில் தலையை விரித்து போட்டுக்கிட்டு பொட்டு இல்லாமல் வந்து இருக்காங்க. எப்படி வந்து இந்த சமுதாயத்தில் இப்படி ஒரு மாற்றம் வந்தது அப்படிங்கிறது தெரியல. அண்ட் எப்போ திரும்பவும் நம்மளுடைய பெண்கள் வந்து அதை புரிஞ்சுக்குவாங்க, இல்லை இது ஒரு குங்குமம் அப்படிங்கிறது ஒரு மங்களகரமாக இருக்க வேண்டியது அப்படின்னு. இந்த குங்குமம் அர்ச்சனை நம்ம பண்ணுறோம் இல்லையா கோவில்களில், பௌர்ணமி நாட்களில் நீங்கள் வந்து காளி தேவிக்கு குங்குமம் அர்ச்சனை பண்ணுறது. இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குது இல்லைங்களா, அவங்கெல்லாம் பௌர்ணமியில் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். காளிக்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த சிகப்பு நிறத்தில் குங்குமம் வாங்கி கொண்டு போய் கொடுத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிங்கன்னா அந்த உதிரம் ரத்தம் தானே ப்ளீடிங், ஸோ அதுக்கு வந்து ரொம்ப அது கண்ட்ரோல் ஆகிறதோ இல்லை ப்ராப்ளம் நமக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருந்தாலோ பிரார்த்திச்சுட்டு நம்ம பண்ணணும், அதை பண்ணலாம். குங்கும காப்பு போடுவாள், அம்மனுக்கு வந்து குங்கும காப்பு போடுவாள். ஸோ நீங்கள் கோயிலில் எப்போ குங்கும காப்பு போடுறான் அப்படின்னு கேட்டுட்டு இந்த குங்குமம் வாங்கி கொடுங்க. அந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த ப்ளீடிங் ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருக்குது. ஸோ அம்மனுக்கு வந்து பௌர்ணமி திதியில் குங்கும காப்பு நீங்கள் சாத்துறேன்னு வேண்டியிருந்தீங்கன்னா அந்த ப்ளீடிங் ப்ராப்ளம் வந்து நிற்கும். ஸோ இது ஒரே ஒரு பௌர்ணமின்னு வேண்டிக்காதீங்க, ஒரு 9 பௌர்ணமி நான் பண்ணுறேன்னு வேண்டுங்க, இல்லை அட்லீஸ்ட் ஒரு 7 பௌர்ணமி பண்ணு. ஸோ நீங்களும் கடவுளுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் இல்லையா? நீங்கள் கொண்டு போய் அந்த குங்குமத்தை வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணி அந்த குங்கும காப்பு சாத்தி உங்களுக்கு அதனுடைய பலன் வரணும்னா கொஞ்சம் நாள் நீங்கள் பண்ணாதான் அது வரும். நான் சொல்லி என் கிளையண்ட்ஸ் பண்ணி நிறைய பேர் அதில் பெனிஃபிட் ஆகியிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய இளம் பெண்களுக்கு இந்த ப்ளீடிங் ப்ராப்ளம், பீரியட்ஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குது. கோவிலில் வெள்ளிக்கிழமை தாயாருக்கு வந்து நம்ம குங்கும அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது, ஐஸ்வர்யங்கள் பெருகும் நமக்கு. அதனால் குங்கும அர்ச்சனை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு பண்ணலாம். பௌர்ணமி திதிகள்லேயும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் காளிக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை ராகு காலம், வெள்ளிக்கிழமை ராகு காலம் துர்கைக்கு பண்ணலாம். ஸோ இந்த நிறங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொன்னேன். பட் இன்றைக்கி தாயார் சன்னதியில் நமக்கு அந்த வைலட் கலரில் கொடுக்க முடியாது. அதனால் அந்த நல்ல ஒரு மாதிரியான ஒரு மெரூன் தாழம்பு குங்குமம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுத்தா ரொம்ப விசேஷம். எப்போ பெண் தெய்வங்கள் ஆலயங்களுக்கு போனாலும், அது துர்கையாக இருக்கட்டும், அம்மனாக இருக்கட்டும், இல்லை அம்பாள் சன்னதியாக இருக்கட்டும், எங்கே நீங்கள் போனாலும் மஞ்சள் குங்குமம் கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை மங்களகரமாகவே இருக்கும். ஒரு சுமங்கலி யோகம் நமக்கு பெண்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய பதிவு இந்த குங்குமம் வச்சு ஒரு டாபிக் வந்து சொல்ல சொல்லி ஸ்ரீவித்யா கேட்டாங்க. அதனால் நான் இது ரொம்ப நாளாக நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி அதுக்கு எனக்கு டைம் கிடச்சிது, நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.